நாட்டுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதற்கு தயார், அமெரிக்கா தெரிவிப்பு. அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு ஜனாதிபதி பிறப்பித்த உத்தரவு. கல்முனை வடக்கு பிரதேச செயலக விவகாரம் ஜனாதிபதி தரப்பு தெளிவுபடுத்த வேண்டும், உலமா கட்சி தலைவர் வேண்டுகோள். ரணில் அரசாங்கத்தில் முன்னூறு மதுபான உரிமங்கள் அனுர தரப்புக்கு வழங்கப்பட்ட பதில். நாட்டில் ஏற்பட்டுள்ள தட்டுப்பாடு அரசாங்கத்திடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அம்பாறையில் அனர்த்த பாதிப்பு பகுதிகளில் குடிநீர் விநியோக ஏற்பாடு. தமிழ் பிரதிநிதிகள் பிரிந்து நின்றதால் ஏற்பட்ட விளைவு, தேர்தல் முடிவை எடுத்து காட்டும் முக்கியஸ்தர். மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்த அரசாங்கத்தை வலியுறுத்தும் சுமந்திரன். ஐதேகாவின் தலைமை பதவி குறித்து சஜித் தரப்பு வெளியிட்ட தகவல். மீண்டும் காலி முகத்திடலில் கூடாரம் அமைக்க தயார், மக்கள் எச்சரிக்கை. விடுதலை புலிகள் மீதான தடை இந்திய அரசின் முடிவை உறுதி செய்தது தீர்ப்பாயம்.
தொடர்பான விரிவான செய்திகள். தற்போதைய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்திற்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் நாட்டுக்கு வெளியில் கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை நாட்டுக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாகவும் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தெற்கு மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ ஆகியோருக்கு இடையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. அத்துடன் அரசியல், பொருளாதார மற்றும் சமூக விடயங்கள் தொடர்பில் முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டு புதிய அரசாங்கம் கொண்டு செல்லும் வேலை திட்டத்துக்கு அமெரிக்க அரசாங்கம் பாராட்டுக்களை தெரிவித்தது. இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் ஊழல் மற்றும் வீண்விரயம் தொடர்பில் அரசியல் கலாச்சாரம் நேரடியாக தாக்கம் செலுத்துவதாகவும் புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி ஊழலையும் வீண்விரயத்தையும் மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதன் ஊடாக கிராமிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பித்திருப்பதாகவும் புதிய தொழில்நுட்பத்துறை அரசு சேவையை உருவாக்க திட்டமிடப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். இதில் தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி சனத் நந்திக குமாநாயக்க, ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் ரொசான் கமகே, இலங்கைக்கான ஐக்கிய அமெரிக்காவின் தூதுவர் ஜூலி சங், ஆசியாவின் பிரதி உதவி நிர்வாகி அஞ்சலி கவூர் மற்றும் ஐக்கிய அமெரிக்க திரைசேரி திணைக்களத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் வலயங்களுக்கான பிரதி உதவிச் செயலாளர் ரோபர்ட் கப்ரோத் மற்றும் யுஎஸ்ஐடி தூதுக்குழுவின் பணிப்பாளர் கேப்ரியல் கப்ட்ராப், அரசியல் மற்றும் பொருளாதார அலுவல்கள் தொடர்பிலான ஆலோசகர்கள், நிர்வாகிகள், அமெரிக்க திரைசேரி திணைக்களத்தின் ஆசிய பசிபிக் மற்றும் வலயங்களுக்கான பிரதி உதவி செயலாளர் மற்றும் பொருளாதார அலுவல்கள் தொடர்பிலான ஆலோசகர் சோன் கிரே ஆகியோர் இதன் போது கலந்து கொண்டனர்.
ஒரு கிலோ நாடு அரிசியை இருநூற்றி இருபத்தைந்து ரூபாய் மொத்த விலைக்கும் இருநூற்று முப்பது ரூபாய் சில்லற விலைக்கும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரிசி விற்பனையாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி வியாபாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பில் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அடுத்த பத்து நாட்களுக்குள் அவதானமாக செயற்படுமாறும் இதற்கு முரணாக செயற்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துமாறு நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். அத்துடன் நாட்டில் நெடுஞ்சாலை துறைக்காகவே அதிகளவு முதலீடு செய்யப்படுவதாகவும் அடுத்து நீர்ப்பாசன துறைக்கும் விவசாயத்துறைக்குமே அதிக முதலீடு செய்யப்படுவதாகவும் தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விவசாயிகளுக்கே அதிக நிவாரணங்களை வழங்கப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். நெல் கொள்வனவுக்காக வியாபாரிகளுக்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்கப்படுவதாகவும் அதனால் மக்களின் அரிசியை நுகரும் உரிமையில் கைவைக்க வேண்டாம் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அதன்படி அரிசி விலைகள் பின்வருமாறு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நாடு அரிசி ஒரு கிலோ மொத்த விலை இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபா, சில்லறை விலை இருநூற்று முப்பது ரூபா. வெள்ளை அரிசி மொத்த விலை இருநூற்று பதினைந்து ரூபாய், சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாய். இறக்குமதி செய்யப்படும் நாடு அரிசி கிலோ இருநூற்றி இருபது ரூபா, சம்பா அரிசி மொத்த விலை இருநூற்று முப்பத்தி ஐந்து ரூபா, சில்லறை விலை இருநூற்று நாற்பது ரூபா. கீரி சம்பா அரிசி மொத்த விலை இருநூற்றி இருபது இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபா, சில்லறை விலை இருநூற்று அறுபது ரூபா. அதேபோல் நாளாந்தம் அரிசி ஆலைகளிலிருந்து வெளிவரும் அரிசியின் அளவினை கணக்கிடுமாறும் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். அதேபோன்று அரிசி தொடர்பான பிரச்சினைகள் அரசாங்கத்துடன் சுமூகமாக தீர்த்துக் கொள்ளுமாறும் அரிசி வர்த்தகர்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் சம்பந்தமாக அதற்குரிய அமைச்சின் செயலாளருடன் தான் பேசுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சாணக்கியன் எம்பி உட்பட தமிழ் கூட்டமைப்பு எம்பிகளிடம் உறுதி தெரிவித்ததாக கூறியுள்ளமை பற்றி ஜனாதிபதி தரப்பு தெளிவுபடுத்த வேண்டும் என உலமா கட்சியின் தலைவர் முபாரக் முப்தி தெரிவித்துள்ளார்.
கல்முனை உபபிரதேச செயலகம் தொடர்பில் அண்மையில் ஜனாதிபதியுடனான சந்திப்பின் பின்னரே சாணக்கியன் எம்பி கூறிய கருத்துக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கல்முனை வடக்கு செயலகம் என்ற செயலகம் இல்லை. அத்துடன் இது விடயத்தில் கடந்த கால ஜனாதிபதிகள் இது பற்றி முஸ்லிம் தரப்புகளுடன் பேசாமல் எத்தகைய தீர்வுக்கும் வர முடியாது என்றே கூறியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரதமராக இருந்த மஹிந்த ராஜபக்சவிடம் கருணா இக்கோரிக்கையை முன்வைத்த போது அக்கூட்டத்தில் கலந்து கொண்ட உலமா கட்சி தலைவர் இது சம்பந்தமாக முஸ்லிம்களின் கருத்தை கேட்காமல் முடிவுக்கு வர வேண்டாம் என தெரிவித்ததை மஹிந்த ராஜபக்ச ஏற்றார். இத்தனைக்கும் மஹிந்தவுக்கு இந்த தேர்தலிலும் கல்முனை முஸ்லிம்கள் இருபது வீதத்துக்கு மேல் வாக்கு போட்டதில்லை.
அதுபோல் பசில் ராஜபக்ச அமைச்சராக இருந்தபோது இது சம்பந்தமாக பேச தமிழ் எம்பிக்கள் முற்பட்ட போது அது பற்றி பேச வேண்டாம் என அவர் உறுதிபட தெரிவித்தார். இந்த பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு கல்முனை தொகுதி முஸ்லிம்கள் எழுபது வீதமானோர் வாக்களித்துள்ளதுடன் கல்முனை தொகுதியை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்ற உலமா கட்சி உட்பட பலரும் உதவியுள்ளனர். ஆகவே கல்முனையை வடக்கு கிழக்கு என்றோ தமிழ் செயலகம் முஸ்லிம் செயலகம் என்றோ இன ரீதியில் பிரிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார இடமளிக்க கூடாது என்பதை வலியுறுத்துகிறோம். தமிழர்கள் பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் கல்முனை செயலகம் சம்பந்தமாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் பாராளுமன்றத்தில் பேசுவதுடன் மட்டும் நிற்காமல் ஜனாதிபதியையும் நேரடியாக சந்தித்து இது தொடர்பில் கதைத்துள்ளனர். ஆனால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ஹக்கீம் இது பற்றி பாராளுமன்றத்தில் கல்முனையில் முஸ்லிம்களுக்கு பிரச்சினை உண்டு என்றும் இது பற்றி கலந்துரையாட வேண்டும் என்ற வார்த்தையுடன் அடங்கிவிட்டார். இது பற்றி நல்லாட்சி காலத்தில் எத்தனையோ கலந்துரையாடல்கள் நடைபெற்று அவை அனைத்தும் தோல்வியில் முடிந்தன. இந்த நிலையில் ஹக்கீம் மீண்டும் பழைய பல்லவி பாடாது எதிர்க்கட்சியில் உள்ள முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் ஜனாதிபதியை சந்தித்து கல்முனையை இன ரீதியாக துண்டிப்பதை அனுமதிக்க முடியாது என்றும் தமிழ் மக்களுக்கு பாண்டிருப்பு செயலகம் வழங்கலாம் என்பதையும் வலியுறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை காலதாமதமின்றி நடத்த வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
அடுத்த வருட இறுதி வரை காத்திருக்காமல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடைந்த பின் மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியலமைப்பு கொண்டு வருவதற்கு முன்னதாக மாகாண சபைகள் முழு அதிகாரத்துடன் இயங்கச் செய்வது முக்கியமானதாக என எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை முறைமை நீக்குவதற்கு எந்தவொரு தீர்மானத்தையும் தற்போது வரை அரசாங்கம் எடுக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு மூன்று வருடங்கள் வரை செல்லும். எனவே மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற முறைமை தொடர்பில் தமது பரிந்துரைகளை அனைவரும் முன்வைக்கலாம். இது தொடர்பில் கலந்துரையாடல்கள் நடாத்துவதற்கு போதிய கால அவகாசம் உள்ளது. எனவே மாகாண சபை முறைமையை ஒழிப்பதற்கு அரசாங்கம் எந்தவொரு தீர்மானத்தையும் இதுவரை எடுக்கவில்லை. மாகாண சபை முறைமை புதிய அரசியலமைப்பில் தொடர்வதால் தற்போது இருக்கும் அதிகாரங்களுக்கு அப்பாலான அதிகாரங்கள் வழங்கப்படாது எனவும் தற்போதைய அதிகாரங்கள் குறைக்கப்படாது எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவி சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கப்பட்டால் மாத்திரமே இருதரப்பு இணைவு என்பது சாத்தியமாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே தெரிவித்துள்ளார்.
இதற்கான விட்டுக் கொடுப்பை ரணில் விக்ரமசிங்க செய்யாதவரை இணைவு என்பது சாத்தியப்பட மாட்டாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நானும் உள்ளேன். இந்த இணைவு என்பது அரசியல் பிரச்சாரமாக இருக்கக்கூடாது, உண்மையான இணைவாக இருக்க வேண்டும். அப்படியானால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியை பொறுப்பேற்குமாறு சஜித்துக்கு ரணில் அழைப்பு விடுக்க வேண்டும். அவ்வாறல்லாமல் வெறுமனே பேசிக் கொண்டிருப்பதால் நடக்கப் போவது எதுவும் இல்லை. ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களும் உண்மையான இணைவுக்காக குரல் கொடுக்க வேண்டும். மாறாக தோல்வியை மறைப்பதற்காக இணைவு பற்றி பேசி பயனில்லை என கேசா விதானகே குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த அரசாங்கத்தின் போது வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் எவையும் ரகசியமானவை அல்ல எனவும் அடுத்த ஆண்டு இன்னும் முன்னூறு உரிமங்களை வழங்க ஏற்பாடு செய்திருந்தோம் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கம் மதுபான அனுமதி பத்திரங்களை லஞ்சமாக வழங்கியதாக எழுந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஒவ்வொரு அனுமதி பத்திரத்துக்கும் அரசாங்கம் கட்டணத்தை அறவிட்டுள்ளது. அவை சட்டவிரோதமாக வழங்கப்படவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது வேறு எவருக்கோ லஞ்சமாக மதுபான உரிமங்கள் வழங்கப்படவில்லை. ஒவ்வொன்றும் பத்து, பதினைந்து, இருபது மில்லியனுக்கு விற்கப்பட்டது. நேரடி வழிகள் இல்லாமல் வருவாய் ஈட்டுவதற்கான வழிகள் இவை. இந்த அனுமதி பத்திரங்களில் அரசாங்கத்தின் வருமானத்தில் நான்கில் இருந்து ஐந்து பில்லியன் வரை சேர்ந்திருக்கலாம். நான் ஏன் யாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டும்? இவை எதுவும் இலவசமாக வழங்கப்படவில்லை. சில எம்பிக்கள் உரிமம் பெற சிலரை அனுப்பி வைத்தனர். ஆனால் நான் யாருக்கும் கொடுக்கவில்லை. அதனால் தான் யாரும் தனிப்பட்ட முறையில் பணம் சம்பாதிக்கவில்லை என தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையினால் வெங்காய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வெங்காயத்திற்கு தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனால் இந்தியாவில் இருந்து இருபதாயிரம் மெட்ரிக் டன் வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு வெங்காய நிறுவனங்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளன. நாட்டில் வெங்காயத்துக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் நாட்டில் நிலவிய மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் பாரியளவு வெங்காய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசிக்கான தட்டுப்பாட்டை தீர்ப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளதாக இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் ஜூ கே சேமசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அரிசி இறக்குமதி விடயத்தில் அசமந்த போக்கில் செயற்பட்டுள்ளது. அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவிய காலப்பகுதியில் அரசாங்கம் விரைவாக செயற்பட்டு அரிசி இறக்குமதி செய்திருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் தற்போது அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரித்து வருகின்ற நிலையில் மீண்டும் நாடு நெருக்கடியை சந்தித்தால் தற்போதைய அரசாங்கத்தையும் விரட்ட தயக்கம் காட்டப் போவதில்லை என மக்கள் தெரிவித்துள்ளனர்.
நமது நாடு சிங்கப்பூர் அல்லது பிரித்தானியா போன்று மாற அவசியமில்லை எனவும் நாட்டில் உள்ள ஊழல் ஒழிக்கப்பட்டு நியாயமான ஆட்சி இடம்பெற்றால் போதும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் புதிய அரசாங்கத்தின் மீது அதிக நம்பிக்கை காணப்படுவதாகவும் இன மொழி பேதமின்றி ஒரே நாட்டில் மக்கள் என நாட்டை முன்னேற்ற வேண்டும் என மக்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
அம்பாறை மாவட்டத்தின் காரைதீவு உட்பட சில பிரதேசங்களுக்கு அனர்த்தம் காரணமாக தடைப்பட்டிருந்த குடிநீர் விநியோக நடவடிக்கைகள் இன்று காலை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்தார்.
அண்மையில் ஏற்பட்ட வெள்ள நிலைமை காரணமாக சம்மாந்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட நைனாகாடு பகுதியில் நான்கு இடங்களில் நீர் விநியோக குழாய்கள் உடைப்பெடுத்ததன் காரணமாக நீர் விநியோக நடவடிக்கைகள் கடந்த பன்னிரண்டு நாட்களுக்கு மேலாக பல பகுதிகளுக்கான குடிநீர் விநியோகம் தடைப்பட்டது. இதன் காரணமாக காரைதீவு, மளிகைக்காடு, நிந்தவூர், சாய்ந்தமருது ஆகிய பகுதிகளுக்கான குடிநீர் விநியோகம் தடைப்பட்டது. மக்கள் பெரும் கஷ்டங்களை எதிர்நோக்கி வந்தனர். இந்த நிலையில் குறித்த உடைவினை சீர்படுத்தும் செயற்பாடுகள் மந்தகதியில் நடைபெற்று வந்த நிலையில் இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரனால் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்த நிலையில் குறித்த உடைவினை சீர் செய்யும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டன.
நேற்று நைனக்காடு பகுதிக்கு விஜயம் செய்த பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் குறித்த பணிகளை பார்வையிட்டதுடன் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் அம்பாறை மாவட்ட முகாமையாளர் கைதர் அலி, பொறியியலாளர் மயூரன் ஆகியோருடன் கலந்துரையாடியதுடன் குடிநீரை வழங்குவதற்கு விரைவாக நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினார். தற்போது குறித்த பகுதியில் குடிநீர் விநியோக குழாய்களின் உடைப்புகள் சரி செய்யப்பட்டுள்ள நிலையில் நேற்று மாலை அல்லது இன்று காலை முதல் குடிநீர் விநியோகத்தினை செய்ய முடியும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
பிரித்து நின்று பயணிப்பது தமிழ் தேசிய அரசியலுக்கு பாதகமான சூழலை ஏற்படுத்தும். அதனை இந்த தேர்தல் முடிவுகளின் மூலம் உணர்ந்துள்ளோம் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் முக்கியஸ்தர் சுரேன் குருசாமி தெரிவித்தார்.
தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமைக்குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்றது. இதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த தேர்தலில் நாங்கள் பெற்றுக்கொண்ட பெறுபேறுகள், அதில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் தொடர்பாக பேசியிருக்கிறோம். குறிப்பாக எதிர்காலத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தமிழ் தேசியத்தை பாதுகாக்கும் முகமாக தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒருமித்து பயணிப்பது தொடர்பான விடயங்கள் கலந்தாலோசிக்கப்பட்டது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்னிலங்கையின் அலை பெரிதாக வீசப்பட்டு எமது இளைஞர்கள் அள்ளுண்டு போனதை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகின்ற வாக்குகள் கணிசமான அளவு வழங்கப்பட்டிருந்தாலும் எங்களது கட்சிகளுக்கு இடையில் இருந்த பிரிவினைகள் தென்னிலங்கை கட்சிக்கு வாய்ப்பாக அமைந்துள்ளது. அது அந்த கட்சிக்கு அதிக ஆசனங்களை பெறுவதற்கு வழிவகுத்தது. ஆகவே பிரிந்து நின்று பிரிவினையுடன் பயணிப்பது எமது இனத்தினுடைய இருப்புக்கும் எதிர்கால தமிழ் தேசிய அரசியலுக்கும் பாதகமான சூழலை ஏற்படுத்தும். அதனை இந்த தேர்தல் முடிவுகளின் மூலம் உணர்ந்துள்ளோம். இதனை சீர் செய்து கொண்டு தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற அனைவரையும் ஒருமித்துக் கொண்டு பயணிப்பது பற்றி கலந்துரையாடியிருக்கின்றோம். இது தொடர்பாக மாவட்ட ரீதியாகவும் எமது கட்சி உறுப்பினர்களோடு பேசுவதற்கு தீர்மானித்துள்ளோம். இன்னும் பலமான வகையில் மீள்கட்டுமானத்தினை செய்து எமது அரசியலை முன்னெடுக்க உள்ளோம். அத்துடன் கட்சிக்குள் நடந்த பிரச்சினை தொடர்பாக மாவட்ட ரீதியாகவும் கூட்டங்களை நடத்தி அவற்றை ஆராய்வதாக தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
இந்த நாட்டின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கு தொடர்ந்தும் அச்சுறுத்தலாக இருந்து வருவதால் விடுதலை புலிகள் அமைப்புக்கான தடையை நீடிக்கும் இந்திய மத்திய அரசின் முடிவை தீர்ப்பாயம் உறுதி செய்துள்ளது.
இந்திய நாட்டின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தலாக இருந்து வருவதால் விடுதலை புலிகள் அமைப்புக்கான தடையை நீடிக்கும் இந்திய மத்திய அரசின் முடிவை தீர்ப்பாயம் உறுதி செய்துள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நீடிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் புலிகள் அமைப்பு மீதான தடையை ஐந்து ஆண்டுகளுக்கு நீடித்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவு மேலும் ஐந்தாண்டுகளுக்கு நீடிக்கப்படுவதாக மத்திய அரசு கடந்த மே மாதம் அறிவித்தது. இதற்கிடையில் இந்த அமைப்புக்கு தடை விதிக்கும் முகாந்திரங்களை ஆராய்ந்து முடிவு செய்ய சட்டவிரோத தடுப்பு நடவடிக்கைகள் சட்டத்தின்படி டில்லி உயர்நீதிமன்ற நீதிபதி பிரீதம் சிங் அராரோ தலைமையில் கூடிய தீர்ப்பாயம் ஒன்றை மத்திய உள்துறை அமைச்சகம் அமைத்தது.
இந்த தீர்ப்பாயமானது சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் புலிகள் அமைப்பை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிப்பதில் ஆட்சேபனை இருப்பவர்கள் அல்லது இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் விளக்கம் அளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்ட பலர் புலிகள் அமைப்பு மீதான தடையை ரத்து செய்ய வேண்டும் என கோரி தீர்ப்பாயத்தை அணுகினர். மத்திய உள்துறை அமைச்சகம் தீர்ப்பாயத்தில் நேற்று முன்தினம் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் புலிகள் அமைப்பினர் தனிநாடு கோரிக்கையை இன்னும் கைவிடாமல் தலைமறைவாக செயல்பட்டு வருகின்றனர். நிதி திரட்டுதல் மற்றும் தனிநாடு குறித்த பிரச்சார நடவடிக்கைகளை அந்த அமைப்பு தீவிரப்படுத்தியுள்ளது. வெளிநாடுகளில் வாழும் இந்த அமைப்பின் ஆதரவாளர்கள் பொதுமக்கள் மத்தியில், குறிப்பாக தமிழர்கள் மத்தியில் இந்திய எதிர்ப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து பரப்பி வருகின்றனர் என தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து புலிகள் அமைப்பின் மீதான ஐந்தாண்டு கால தடையை தீர்ப்பாயம் உறுதி செய்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்ட அறிக்கையில் புலிகள் அமைப்பின் நோக்கம் நாட்டின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை அச்சுறுத்துவதாக உள்ளது. எனவே அந்த அமைப்பின் மீதான தடை செல்லும் என தெரிவித்துள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.